அஸ்ஸலாமு அலைக்கும் ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சூப்பரா இருக்கீங்கன்னு நம்புறேன். ஒரு நாளையில நீங்க எவ்வளவு டைம் வந்து ஸ்பெண்ட் பண்றீங்க? ஒரு 5 நிமிஷம் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. உங்கள வலியோட இருக்கக்கூடிய பல பேருக்கான தீர்வா இந்த வீடியோ கண்டிப்பா இருக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். நான் பார்த்து வியந்த ஒரு மேஜிக் மாதிரியான ஒரு விஷயம், அதை கண்டிப்பா நான் உங்க கூட ஷேர் பண்ணியே ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்றேன். ஸோ வீடியோக்குள்ள போலாம் வாங்க.
கை கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, கை கால் தூக்க முடியல, நிற்க முடியல, நடக்க முடியல, உட்கார முடியல, படுக்க முடியலன்னு இப்படி எப்பேற்பட்ட நாட்பட்ட தீராத வலியா இருந்தாலும் ஆன் ஸ்பாட்ல 10 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரத்தில் சரி பண்ணக்கூடிய ஒரு மருத்துவத்தை நீங்க பார்த்துருக்கீங்களா? அப்படி ஒரு அற்புதமான இடத்துக்கு தான் நாங்கள் போயிட்டு வந்திருந்தோம். கை கால் வராதவங்களுக்கு கூட ட்ரீட் பண்ணி சரி பண்றாங்க. உங்கள வலியோட அவஸ்தையோட இருக்கிற பல பேருக்கு இது யூஸ் ஆகும். கண்டிப்பா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. லொகேஷன் பார்த்தீங்கன்னா கேரளா திரூர்ல வைத்தலூர் அப்படின்ற இடத்துல தான் கிளினிக் லொகேட் ஆயிருக்கு. அங்க போயிட்டு ஜுபைர் வைத்தியர்னு யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. பார்க்கிங்க்கு நல்ல பெரிய இடம் இருக்கு. எவ்வளோ கார்ஸ் நிக்குது பாருங்க.
கேரளால வந்து ஃபேமஸான ஒரு வைத்தியர் தான் வந்து zubair vaithiyar. ஸோ அவர்கிட்ட வந்து நான் ஏற்கனவே கன்சல்ட் பண்ணியிருக்கேன். இங்கே வந்தால் வந்து அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஸோ நான் இப்போ வந்து கேரளா வரைக்கும் வந்திருக்கேன். இவர் வந்து எப்படிலாம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாரு அப்படின்றதையும் நான் நேரில் பார்க்க போகிறேன். லைவாக உங்களுக்கும் காமிக்க போகிறேன். அண்ட் நானுமே இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க போகிறேன். என் ஹஸ்பண்டுக்குமே வந்து ரொம்ப நாளாக வந்து பேக் பெயின் இருக்குது, வண்டி ஓட்டுறனால. நான் நிறைய டாக்டர்ஸ்லாம் காமிச்சிருக்கேன். இவர் வந்து என்ன சொன்னார்னா, என்கிட்ட கன்சல்ட் பண்ணப்ப நீங்கள் வந்து வாங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நீங்கள் வந்து பாருங்க, அப்புறமேட்டு உங்களுக்கே தெரியும் உங்கள் பாடி எப்படி ரிலாக்ஸ் ஆகுது அப்படின்றது உங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி ஓகே, நம்ம இப்போ வந்து இப்போ உள்ளே போய் பார்க்கலாம். நானுமே ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறேன், அண்ட் என் ஹஸ்பண்டுக்குமே ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறேன். அவர் எப்படி பண்ணுறாரு, உண்மையிலே வந்து பாடி ரிலாக்ஸ் ஆகுதா, என்னென்ன மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் ட்ரீட் பண்ணுறாரு, அண்ட் அவர் ட்ரீட் பண்ணுறதுக்கு வந்து என்ன மாதிரி ரிசல்ட் இருக்குது, என்ன மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்களாம் ட்ரீட் பண்ணுறாரு அப்படின்றத நம்ம நேரில் போய் பார்க்கலாம். லைவாக உங்களுக்கும் காமிக்கிறேன், பாருங்க வாங்க.
இங்கே வலி இருக்கா? இல்லை. இங்கே வலி இல்லை. குப்புறப்படை போகிற இடத்துல எங்கேயாவது வலி இருந்தால் சொல்லிடலாம். இங்கே இருக்கு. இங்கே வா மேடம். இவருக்கு வந்து பெரிய பிரச்சனை ஒன்றும் கிடையாது. இந்த ஸ்பைன் எலும்பில் ஒரு இடத்துல கொஞ்சம் ஒரு சின்ன டிஸ்க் கொஞ்சம் அகலமாக இருக்கு, வேறு எதுவும் இல்லை. இந்த பைக்கில் நிரந்தரமாக ட்ராவலிங் அது காரணமாக வேறு இங்கே வலி இருக்கா?
ரெகுலர் டிராவல்.
இல்லை. இங்கே இருக்கா? இங்கே இருக்கா? இப்போ வேறு பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லை. இப்போ ட்ராவலிங் பண்ணும்போது பைக்கில் நிறைய வாட்டி ட்ராவலிங் பண்ணால் நல்ல வலி வர சான்ஸ் இருக்கு. இப்போ பெரிய பிரச்சனை ஒன்றும் கிடையாது. காலை அந்த பக்கம் வைங்க. இப்போ கொஞ்சம் மலாக்கப்படுங்க. இந்த கால் மட்டும் மட்டும் மடக்குங்க. இந்த கால் மட்டும் மட்டும் மடக்குங்க. மடங்கி தான் வச்சிருக்கேன். பூசை போடுங்க.
ஒரு சைடு சாஞ்சு ரெண்டு தொங்க போட்டு எல்லாருமே இப்படி தான் இருந்தது. ஒரு சைடு சாஞ்சிருந்தால் அந்த மாதிரி பிரச்சனை வந்து வராது. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இன்னைக்கு வந்து 2024 மே 23 வேலைக்கிழமை. நம்ம தமிழ்நாட்டில் இருந்த விருதாச்சலத்தில் வந்த இவர் வந்து என்ன பார்க்கறதுக்கு, ஆனால் இவருக்கு பெரிய பிரச்சனை ஒன்றும் கிடையாது. இங்கே பின்னாடி ஸ்பைனில் ஒரு சின்ன ப்ராப்ளம், அதை இப்போ ரெடி பண்ணிடுச்சு. இங்கே இருக்கிற ட்ரீட்மெண்ட் வந்து வலிக்கு மட்டும்தான். இங்கே ஜாஸ்தி வரது டிஸ்க் கம்ப்ளைண்ட் தான். டிஸ்க் கம்ப்ளைண்ட் வந்ததுனால உங்களுக்கு நடக்க முடியல, குனிய முடியல, உட்கார முடியல, திருப்பி மறுபடியும் படுக்க முடியல, சம்பளம் போட்டு உட்கார முடியல. அது அந்த ஸ்போட்டில் ரெடி பண்ணி நீங்கள் 2 தடவை 3 தடவை அதெல்லாம் வர தேவை. நான் ஆப்ரேஷன் உங்களுக்கு சொல்லியிருக்கா, டிஸ்க்கு செஞ்சவர் வரக்கூடாது, செய்யாமல் இருக்கிறவங்க எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணி கிளியர் பண்ணி போயிடும். அந்த மாதிரி இடுப்பில் வலி வந்தால் அந்த மாதிரி கழுத்து ரொட்டேட் பண்ண முடியாது, கை தூக்க முடியாது, அந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருந்தால் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், க்யூர் பண்ணி போகலாம். வாத வியாதியால் இந்த வலியெல்லாம் வரும். வாத வியாதியால் வர வலி கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் நம்ம கால் முட்டுக்கு வாத வியாதியால் கால் முட்டு வளைஞ்சிடும், நடக்கிறது எப்படி ஆடி நடக்கும், அது மட்டும் கொஞ்சம் டைம் ஆகும். அந்த மாதிரி கால் முட்டுக்கு வீக்கம் வர அதுவும் கொஞ்சம் டைம். மீதி கால் முட்டு வலியெல்லாம் ஸ்போட்டில் ரெடி. உங்களுக்கு உங்கள் தெரிஞ்ச ஆளுக்கு யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. இந்த டிஸ்க் கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி பிரச்சனை வந்தால் ஹாஃப் ஹவருக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணி உங்களுக்கு குனிய முடியல, குனிய முடியும் கன்ஃபார்ம் பண்ணி தான் வெளியே வரும். உங்களுக்கு படுக்க நேரம் படுக்க முடியல, நேரம் படுக்க வச்சு தொந்தரவு எதுவும் இல்லை, அப்படி கன்ஃபார்ம் பண்ணி தான் வெளியே வரும். உங்களுக்கு ஒரு சைடு ஒர்க்கல் படுக்க முடியல, அப்படி படுக்க முடியும், இப்படி கன்ஃபார்ம் பண்ணி தான் வெளியே வரும்.
எந்த வயசு வரைக்கும் பார்க்குறீங்க?
சின்ன குழந்தைக்கு இல்லை, இந்த 2 வயசு இருக்க குழந்தை 70 வயசு வரைக்கும், 70 வயசு முடிஞ்சால் ஹெல்த்தியாக இருந்தாக்கா பார்க்கலாம்.
என் ஹஸ்பண்ட்க்கு முதுகு இழுத்து பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. பட்டனு குனிஞ்சு நிமிரத்துக்கு கஷ்டமா இருக்கும். சொன்னா நம்பவே மாட்டீங்க. ஒரு 15 நிமிஷம் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறமே வந்து எந்த வலியுமே இல்லை அப்படின்னு சொன்னாரு. இந்த வைத்தியரோட ஸ்பெஷாலிட்டி அதாங்க, பிரச்சனையோட வந்தா அந்த பிரச்சனையை சரி பண்ணி தான் வெளியவே அனுப்புறாரு. ஒவ்வொருத்தருக்கும் டைம் எடுத்து பாக்குறாரு. கால் மணி நேரத்துல இருந்து அரை மணி நேரம் 40 நிமிஷம் ஆனா கூட அந்த பிரச்சனையை சரி பண்ணி தான் ஒருத்தவங்களை வந்து வெளியிலே அனுப்புறாரு. இங்க அவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க. தினம் தினம் இன்னும் நிறைய பேர் வருவாங்களாம். ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு வெளியே போறவங்க பரவாயில்ல சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு மற்றவங்களை வந்து கூப்பிட்டுட்டு வராங்க. அடுத்த தடவை வரும்போது ரொம்ப தூரத்துல இருந்து நிறைய பேர் வராங்க. தமிழ் ஆளுங்க நிறைய பேர் வராங்க. இது வரைக்கும் எங்கெங்கேயோ போய் ட்ரீட்மெண்ட் பார்த்தாச்சு, ஆனா சரியா போகல. இங்க வந்ததுக்கு அப்புறம் வந்து பரவாயில்ல அப்படின்னு சொன்னவங்க நிறைய பேர் இருந்தாங்க. எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சாங்க. பிரச்சனை இருக்கு இல்ல அவரால் சரி பண்ண முடியும் முடியாதுன்றதை தெளிவா சொல்லிடுறாரு. அதே மாதிரியே போயிட்டு திரும்ப வாங்க திரும்ப வாங்கன்ற பேச்சுக்கே அங்க இடம் கிடையாது. வந்தாங்கன்னா ஒன்ஸ் வந்தாங்கன்னா கியூர் பண்ணிட்டு தான் வெளியே போறாங்க. வைத்தியரோட பேச்சிலேயே பிரச்சனை சரியா போயிடும் போல இருக்கு. அந்த அளவுக்கு பேஷண்ட்ஸோட அவ்வளோ ஃப்ரெண்ட்லியா பேசுறாரு. குழந்தையிலேருந்து 70 வயசு இருக்கிறவங்களுக்கு கூட ட்ரீட்மெண்ட் பாக்குறாரு. 70 வயசுக்கு மேலேயும் பாக்குறாரு. ஆனா ஆள் வந்து கொஞ்சம் பலமா இருக்கிறவங்களா இருந்தா பாக்குறாரு. அண்ட் ஆபரேஷன் பண்றதுக்கு முன்னாடி போங்க, ஆபரேஷன் பண்றவங்களுக்கு ட்ரீட் பண்றது இல்ல.
லேடிஸ்க்கு லேடிஸ் வச்சே ட்ரீட் பண்றாரு. ஸோ பெண்களுமே தயங்காம ட்ரீட்மெண்ட்க்கு போகலாம். ஒரு நாளைக்கு 70 பேஷண்ட்டுக்கு மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. 40 மலையாளிஸ், 30 தமிழ் ஆளுங்களுக்கு டோக்கன் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டே வந்து புக் பண்ணிட்டு போயிடுங்க. கால் பண்ணி ஃபஸ்ட்டே கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அவங்க பரம்பரை பரம்பரையாக ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. வர்மக்கலையிலே யூனிக்கான மெத்தடில் ட்ரீட் பண்ணுறாரு. ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாட்டுமே நல்ல ரிவ்யூஸ் இருந்துச்சு.
சர்ஜரி தான் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. ரொம்ப பெயினாக இருக்குது, படுக்க முடியல, உட்கார முடியல. இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் அவங்க ஒரு டைம் தான் வந்தோம். 15 வருஷமாக கஷ்டப்பட்டாங்க. அவங்களால உட்கார்ந்து எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ அந்த கஷ்டம்லாம் இல்லை. இப்போ என்னோட மாமாவோட ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்காக வந்து YOUTUBE ல.
இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் வலி குறைஞ்சிருக்கு. இது ஷோல்டர் பெயினுக்கும் முட்டி வலிக்கும். உட்காருவேன், முதலையும் உட்காருவேன், ஏந்திரிக்கும் போது வலி இருக்கும், இப்போ வலி.
எவ்வளோ நேரம் ஆச்சு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு?
ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு அரை மணி நேரம்.
அரை மணி.
4 வருஷம் நரம்பு டாக்டர் அங்கேயும் எங்கேயும் சுற்றி அடிச்சு ஃபைனல் இங்கே சரி அந்த கால் இதெல்லாம் எடுத்து விட்டு அதுக்கப்புறம் இப்போ சிரிச்சுட்டு நடந்து இங்கே இருக்கும்போது பெயின் ஆச்சு. அப்புறம் ரெண்டாவது போய் ஆயில் எல்லாம் போட்டு ரொம்ப சிரிச்சுட்டு வந்தா எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டப்போ நல்லா இருக்குது. அந்த ஒரு பழைய ஒரு இதில் ஒரு சேஞ்ச் நல்லா இருக்கு. அவரே சொன்னார், கீழே உட்காந்து ரொம்ப வருஷம் ஆச்சு, திரும்பி படுத்தோ நேராக படுத்தோ ரொம்ப வருஷம் ஆச்சு, நைட்டில் தூங்க மாட்டாங்க, வலிக்குது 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 இப்படியே சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ நல்லா இருக்கு.
ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் அவங்க பேசினதை நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ கீழே விழுந்துட்டீங்க, அடிபட்டுருச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கை தூக்க முடியல, கால் தூக்க முடியல, ஷோல்டர் வலி, கால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, இப்படி எந்த மாதிரியான வலியா இருந்தாலுமே நீங்க வந்து வலிக்கு கண்டிப்பா இங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். இவங்க வந்து 1000லேருந்து மேக்ஸிமமே 2000குள்ள தான் ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. அதுவுமே அங்க வந்திருந்த நிறைய பேர்கிட்ட விசாரிச்சதுல 1200 தான் நிறைய பேர்கிட்ட வாங்கியிருக்காங்க. ஸோ ட்ரீட்மெண்ட்டுக்கு அதிக செலவாயிடுமோன்னு நினைச்சு நீங்க பயப்படவே தேவையில்லை. நான் இந்த அளவு பாசிட்டிவ் ரிவ்யூலாம் கொடுப்பேன்னு நினைக்கவே இல்லைங்க. ஜஸ்ட் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வரலாம், உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு வரலாம் அப்படின்றதுக்காக தான் போனேன். ஆனா வந்து எனக்கு கம்ப்ளீட் சாட்டிஸ்ஃபைடு போனதுல. நடக்கவே முடியாம ஆம்புலன்ஸ்ல வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் தானாவே நடந்து வரதெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. வலியோட அவஸ்தையோட உள்ள போயிட்டு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு வெளியே வரும்போது கொஞ்சம் சந்தோஷத்தோட கொஞ்சம் சிரிப்போட வெளியே வர நிறைய பேரை பார்த்தேன். மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ வலியோட வேதனையோட இருக்கிற நிறைய பேருக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.